ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் மயூரேசர் அருளிய துல்லிய ஆசினுள் 1/4/2024 திங்கட்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அவதார ஞான குருவே, மாறுதலை உலக மடைய மா தவசியாக வந்த தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அச்சமர மூவோரோர் திகதி சோமவாரம், சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள் 1/4/2024 திங்கட்கிழமை. வாரமதில் மயூரேசர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரமில்லா தொண்டர் படைகள் சுத்த நெறி கொண்டமைக்க அமைக்க பிரணவ குடில் படைத்து ஆறுமுக பெருமான் அருளவே அமைத்திடும் ஏழாம் படை வீட்டில் அரங்கன் வழி மக்கள் வர வருவதுடன் அரங்கன் கரம்பட வல்லமைப்பட பெரும் தீட்சையை குருவே என மக்கள் ஏற்று கும்பிட்டு சைவ நெறிப்பட வாழ வாழவே நித்திய பூஜைகளுடன் வணங்கி தரும சேவையை ஞானமதில் செய்து வருக. நம்பிக்கை வளரும் வண்ணம் வண்ணமுடன் உலகோறும் அறிய வணங்கி அரங்கன் புகழை எண்ணம்படி ஏற்கும்படி எங்கும் பரப்பி வர வருகவே. கலியுக மக்களுக்கு வரமாக அரங்க மகானின் குருவருள் திருவருளாக மாறி குறைவின்றி குவலயம் தன்னிலே ஆற்றலாக இறங்கி தரணி காக்கப்படும் அப்பா. இன்னலின்றி சமூக மாற்றமாக எங்கும் சன்மார்க்க சங்க சங்க நெறி சகலதுவுமாக சர்வமுமாக நிரம்பி இனிதே ஓங்கார உலகம் ஆகும் ஓங்கார ஆளுமை வர வருகவே. வையகம் தன்னில் வடிவேலன் ஞான ஆட்சி பெருமைப்பட அரங்கனால் அமையும் புகன்றிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.